அனைவருக்கும் வணக்கம். நன்னூல் எழுத்ததிகாரம் நூலின் உறுப்புகள். உலகத்து பொருள்கள் எல்லாம் பல்வேறு உறுப்புகளை கொண்டிருப்பது போல நூலும் பல உறுப்புகளை கொண்டதாகும். அது நூல் இரண்டு வகையான உறுப்புகளை கொண்டது. ஓத்து, படலம் என என்பன. ஓத்து என்பது இயலையும் படலம் என்பது அதிகாரத்தையும் குறிப்பதாகும். இயல் அப்படின்னா என்னென்னா, ஒரே மாதிரியான பொருள்களை ஒரு அடுக்காக வைத்து சொல்வது இயல்கள். அதிகாரம் என்பது பல்வகையான பொருள்களையும் ஒன்றாக தொகுத்து சொல்வது அதிகாரம் எனப்படும். உதாரணத்துக்கு தொல்காப்பியர் தன்னுடைய நூலை வந்து மூன்று அதிகாரங்களாக பாகுபாடு செய்திருக்கிறார். எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம்னு. எழுத்ததிகாரத்தை ஒன்பது இயல்களாகவும், பொருளதிகாரத்தை ஒன்பது இயல்களாகவும், சொல்லதிகாரத்தை ஒன்பது இயல்களாகவும் பாகுபாடு செய்திருப்பார். அப்போ இயல்கள் என் என்றால் என்னென்னா, எழுத்ததிகாரத்தில் எழுத்துக்களை மட்டுமே சொல்வதனால அது இயல்கள் எனப்படுகிறது. அப்போ எழுத்ததிகாரத்திலேயே நிறைய தொகுதிகள் வரும். அப்போ ஒவ்வொரு இயல்களையும் ஒரு குறிப்பிட்ட பொருள்களை மட்டும் நிரல்படுத்தி சொல்வதனால இயல்கள் எனப்படுகிறது. ஆக நூலினுடைய உறுப்புகள் இயல்கள் என்றும் அதிகாரம் என்றும் கூறப்படுகிறது. இது பழைய சொல் வழக்கு வந்து ஓத்து, அது படலம் என இரண்டு வகையான பெயர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஓத்தின் இலக்கணம். நேரின மணியை நிரல்பட வைத்து ஆங்கு ஓரின பொருளை ஒரு வழி வைப்பது ஓத்து என்னும் என மொழிப உயர்மொழி புலவர். ஒரு இன மணிகளை ஒரு வரிசையாக பதித்து வைப்பது உலக இயல்பு ஆகும். அதுபோல ஒரு இனமாய் உள்ள பொருள்களை ஒன்றுபட கூறுவது ஓத்து என்னும் உறுப்பாகும். அதாவது ஒரே இனமான, அதாவது சாதி மணிகளை அல்லது நிற மணிகளை ஒரு வரிசையாக கோர்த்து வைத்து அழகுபடுத்துவதைப் போல ஒரே மாதிரியான பொருள்களை ஒன்றுபட கூறுவது இயல்கள் அல்லது ஓத்து எனும் உறுப்பாகும் என்று இலக்கணம் அறிந்த புலவர்கள் கூறுவார்கள் என பவணந்தி முனிவர் தன்னுடைய நூலில் சொல்லியிருக்கார். அவர் சொன்னதாக சொல்லலை, அந்த ஓத்து என மொழிவ உயர்மொழி புலவர் அப்படின்னு கடைசி வரி சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ வந்து இவர்களுக்கு முன்னையே பல இலக்கண நூலாசிரியர்கள் அவ்வாறு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஓரின பொருள்களை பற்றி பேசும் பல சூத்திரங்களை சேர்த்து அமைப்பது ஓத்து எனப்படும் அல்லது இயல்கள் எனப்படும். எழுத்து இயலில் எழுத்துக்களை பற்றிய பல சூத்திரங்கள் எடுத்து வைக்கப்படுகின்றன. இதெல்லாம் வந்து இயல்கள் எனப்படுகிறது.
படலத்தின் இலக்கணம். படலம்னா அதிகாரம். இப்போ எழுத்ததிகாரம் அப்படின்னா எழுத்ததிகாரத்தில் பல செய்திகளையும் தொகுத்து சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு வகையாய் அமையாது கலப்புற்ற பல்வகை பொருள்களை பொது வகையால் தொகுத்து அமைப்பது படலம் அல்லது அதிகாரமாகும். அது சொல்கிறாங்க பாருங்க நூற்பாவில். ஒரு நெறியின்றி விரவிய பொருளால் பொதுமொழி தொடரின் அது படலம் ஆகும். அதாவது ஒரு வகையாய் அமையாத கலப்புற்ற பல்வகை பொருள்களையும் பொது வகையால் தொகுத்து அமைப்பது படலமாகும். அதாவது இனப்பொருள்கள் தனித்தனியாக அமைந்த பல இயல்கள் சேர்ந்தது படலமாகும். எழுத்து, பதம், புணர்ச்சி போன்ற தனித்தனி இயல்கள் பொது வகையால் எழுத்து அதிகாரமாயிற்று. அதாவது எழுத்துகள் அதனுடைய இலக்கணம், அதுக்கப்புறம் வந்து பதம், பகுபதம் பகாபதம்னு சொல்லிட்டு பதத்துக்கான இலக்கணமும் அதே எழுத்து அதிகாரத்தில் அமைஞ்சிருக்குது. புணர்ச்சியும் எழுத்து அதிகாரத்திலே அமைஞ்சிருக்கிறது அமைந்திருக்கும். இது வேறு வேறுனாலையும் ஆனால் இது எல்லாமே பொது வகையால் எழுத்ததிகாரம் ஆயிற்று. இவ்வாறு தான் வேறு வேறு பொருள்களையும் தொகுத்து ஒன்றாக பொது வகையால் அமைப்பது அதிகாரம் அல்லது படலம் ஆகும். சூத்திரம். சூத்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நுட்பம், திட்ப நுட்பம் அப்படின்ட்டு அந்த நூற்பாவில் சொல்லியிருப்பாங்க. அதாவது திட்பமானது, நுட்பமானது, வைரம் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப சின்னதாக இருந்தாலையும் அது மிகப்பெரிய மிகப்பெரிய பொருளை உள்ளடங்கியதாக இருக்கும் அப்படிங்கிற பொருளை சூத்திரம் எனப்படும். சு அதாவது சூத்திரர்கள் அப்படிங்கிற பெயர் வந்து இன்றைக்கி பொதுவாக சொல்லப்படுது இல்லையா? அது வந்து என்னென்னா தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு தான் சூத்திரர்கள் அப்படின்னு பேர் இருந்திருக்குது. பிற்காலத்தில் அது வந்து ச சில அதாவது தொழில் செய்பவர்களுக்கு, உழைப்பவர்களுக்கான இழிவான சொல்லாக அது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் சூத்திரம் அப்படிங்கிறது, சூத்திரர்கள் அப்படிங்கிறது நுட்பமானவர்கள் அப்படிங்கிற பொருளில் வரும். எந்த ஒரு தொழிலையும் நுட்பமாக செய்வார்கள். இன்னும் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு சின்ன சாவியை கொண்டு ஒரு மிகப்பெரிய பூட்டை திறக்கிறதை போல், கதவை திறக்கிறது போல தான் சூத்திரம் அமையும். ஒரு மிகப்பெரிய சிக்கலான கணிதத்தையும் கூட சூத்திரம் கொண்டு எளிமையாக அதை எளிமையாக அதனுடைய முடிவை காண முடியும் அப்படிங்கிறதுனால சூத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூத்திரம்ங்கிறது வந்து வடச்சொல்லு, வடமொழி சொல்லு. ஆனால் அதை சு சுருக்கி உரைத்தல் அப்படிங்கிற பொருளை தான் நம்ம தமிழில் வந்து நூற்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நுட்பா அப்படி நுட்பம் அப்படிங்கிற சொல் தான் நூற்பாவாக மாறி இருக்கிறது.
சூத்திரத்தின் இலக்கணம். சூத்திரத்தினுடைய இலக்கணத்தை எப்படி சொல்கிறாருன்னா, கொஞ்சோண்டு எழுத்து, அதாவது சிறிதளவு எழுத்துக்களை பயன்படுத்தி பல பொருள்களையும் விளக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் சில்வகை எழுத்தின் பல்வகை பொருளை செவ்வநாடியின் செறித்து இனிது விளக்கி திட்பம் நுட்பம் சிறந்தன சூத்திரம் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு சின்ன கண்ணாடியை கொண்டு போயிட்டு ஒரு மிகப்பெரிய யானை முன்னாடி காட்டணும்னா அந்த யானையினுடைய முழு உருவமும் அந்த சின்ன கண்ணாடிக்குள்ளே வரும். நம்மளுடைய முகம் எவ்வளோ பெருசாக இருந்தாலையும் பெரிய கண்ணாடியில் பார்த்தாலையும் நம்மள நம்மளுடைய முகம் அதுக்குள்ளே தெரியும். சின்ன கண்ணாடியை வச்சு நம்மளுடைய முகத்தை பார்த்தாலே நம்மளுடைய முகம் முழுமையும் அதில் தெரியும். அதனால தான் செவ்வநாடியின் செறித்து இனிது விளக்கி திட்பம் நுட்பம் சிறந்தன சூத்திரம் அப்படிங்கிறாங்க. அதாவது சின்ன எழுத்துக்களை கொண்டு ஒரு சில வகை எழுத்துக்களை மட்டுமே கொண்டு பல்வகை பொருளை விளக்குவது போல அமைவது சூத்திரம். உதாரணமாக ஒரு சின்ன கண்ணாடியில் பெரிய பொருள்களை காட்டும் போதும் அது அதுக்குள்ளே கொண்டு வந்து செறித்து இனித்து விளக்கி காட்டும். அப்படிப்பட்ட திட்பம் நுட்பம் உடையது தான் சூத்திரம் அப்படிங்கிறாங்க. அது மிகப்பெரிய பொருளின் வடிவத்தை தன்னுள் அடக்கி தெளிவாகவும் இனிதாகவும் காட்டும் சிறிய கண்ணாடியின் தன்மை போன்றது சூத்திரம். சில எழுத்துக்களால் அமைந்து பல வகைப்பட்ட பொருள்களையும் தன்னுள் அடக்கி இனிமையும் தெளிவும் திண்மையும் நுண்மையும் புலப்பட காட்டுவது சூத்திரத்தின் இயல்பாகும் அப்படிங்கிறாங்க. அடுத்து சூத்திரத்தினுடைய நிலை. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருள்களும் ஒவ்வொரு நிலையில் இருக்கும். இப்போ நம்ம பல்வேறு உயிரினங்களை பார்க்குறோம். பல்வேறு உயிரினங்களும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை அமைப்பில் இருக்கும். ஒவ்வொரு பொருள்களுமே ஒவ்வொரு உயிரினங்களும் தன்னுடைய இரையை தேடுவதில் வித்தியாசம் காட்டும். இப்போ அவ்வகையில் பார்த்திங்கன்னா ஆற்று ஒழுக்கு, ஆற்று ஒழுக்கு ஆறு என்ன செய்யும்? ஆற்று ஒழுக்கு அரிமா நோக்கம் தவளை பாய்ந்து பருந்தின் வீழ்வு அன்ன சூத்திர நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. சூத்திரத்தினுடைய நிலை நான்கு வகையாக சொல்கிறாங்க. சூத்திரம் ஆற்று ஒழுக்கு போல் இருக்கக்கூடிய சூத்திரம் என்னென்னா பொருள்களை தொடர்ந்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். தொடர்ச்சியான நூற்பாக்களால் சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். அதாவது தொடர்ந்து செல்லும் ஆற்றின் ஓட்டத்தை போன்று இடையறாது ஒரு பொருளை பற்றி சில பல நூற்பாக்கள் தொடர்ந்து நின்றால் அது ஆற்று ஒழுக்கு எனப்படும். ஒரே பொருளை ஒரு பத்து நூற்பா அல்லது இருபது நூற்பா ஐம்பது நூற்பாக்களில் சொல்லிக்கிட்டே போனால் அது ஆற்று ஒழுக்கு அப்படின்றது. அடுத்து இரண்டாவது வந்து அரிமா நோக்கம். அரிமான்னா சிங்கம். அரிமானுடைய பார்வை எப்படி இருக்குன்னா மிக துல்லியமாக இருக்கும். அதே மாதிரி ஒரே சமயத்தில் முன்னும் பின்னும் பார்க்கக்கூடிய, அதாவது கண்களை அசைக்காமல் தலையை சுழற்றாமல் முன்னும் பின்னும் பார்க்கக்கூடிய அந்த இயல்பு சிங்கத்துக்கு உண்டு. அதுபோல் இடை நிற்கும் ஒரு சூத்திரம் முன்னும் பின்னும் சென்று பொருள் கொடுக்கும் பொருள் தரக்கூடியதாக இருப்பது அரிமா நோக்கம் அப்படிங்கிறாங்க. சிங்கத்தினுடைய பார்வை அப்படிங்கிறாங்க.
அடுத்தது தவளை பாய்ந்து பாய்த்து அப்படிங்கிறது. தவளை என்ன பண்ணோம்னா திடீர்னு ஒரு இடத்துல அதனுடைய சுவடு இருக்கும். பார்த்தீங்கன்னா இடையில கொஞ்சம் தூரத்தில் அதனுடைய தா ச கால் தடமே இருக்காது. ஒரு பத்து அடி அல்லது ஒரு ஐந்து அடி தள்ளி அதனுடைய கால் தடம் இருக்கும். அப்போ என்ன இதுக்குள்ளே நடந்துச்சுன்னா அங்கிருந்து பாய்ந்து அங்கே போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ தவளை பாய்ச்சல் அப்படிங்கிறது என்ன? தவளை பாய்ச்சலுங்கிறது என்னென்னா, சு இங்கே சூத்திரமும் ஒரு சூத்திரத்தில் சொல்லிட்டு இடையில பல சூத்திரங்கள் அதனுடைய பொருள்களை சொல்லாமல் ஒரு நான்கு ஐந்து த த நூற்பா தள்ளி அங்கே அதுக்கான பொருளை சொல்லியிருப்பாங்க. அதான் தவளை பாய்ச்சல் அப்படிங்கிறது. நான்காவது பருந்தின் வீழ்வு. பருந்து ரொம்ப உயரத்தில் இருந்து தன்னுடைய இரையை பார்த்து குறி வச்சு திடீர்னு வந்து விழுந்து அந்த ப ப அதுக்கு முன்னாடி அது எங்கே இருந்துச்சுன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதனால் பருந்தின் வீழ்வு அப்படிங்கிறது ஒன்றை கவர உயரத்திலிருந்து விழுகின்ற பருந்தை போல சூத்திரம் ஒரு காரணம் பற்றி தொலைவில் உள்ள பிரிதொரு சூத்திர பொருளை சென்று பொருந்துதல். இது வந்து பருந்தின் வீழ்வு என நான்கு வகைப்படும் சூத்திரத்தினுடைய நிலை. அடுத்து சூத்திரத்தினுடைய வகை. பிண்டம், தொகை, வகை, குறியே, செய்கை, கொண்டு இயல், புறநடை, கூற்றென சூத்திரம் அப்படிங்கிறாங்க. அது சூத்திரமாவது பிண்டம் முதலாக புறநடை ஈராக அறுவகை பாகுபாடுகளை உடையது அப்படின்னு. பல்வகை பொருள்களையும் ஒரு சேர தொகுத்து கூறுதல் பிண்டம் எனப்படும். அதாவது குப்பையை வந்து பிண்டம்னு சொல்லுவாங்க. ஏன்னா குப்பையில் ஒரு பொருள் இருக்காது, பல்வேறு பொருள்கள் சேர்ந்து தான் குப்பையாகுது. அது மாதிரி பல்வேறு நிறங்களை பூசி பிண்டம் வைப்பாங்க. சோ சோறு பிடி சோறு சோறு பிடித்து வச்சு பிண்டமாக வைப்பாங்க, அதையும் பிண்டம்னு சொல்லுவாங்க. இப்படி பல்வகை பொருள்களையும் ஒரு சேர தொகுத்து கூறுதல் பிண்டம் எனப்படும். தொகை, பொருள்களை வேறு வேறாக தொகுத்து கூறுதல் தொகை எனப்படும். வகை என்பது தொகுத்ததை வகுத்து கூறுதல் வகை எனும் சூத்திரத்தினுடைய வகையாகும். அடுத்தது குறியே, இஃது இன்னது என கூறுதல். இது வந்து இன்ன தன்மையுடையது என குறிப்பிட்டு சொல்வது ஒரு வகையான சூத்திர வகை. புணர்ச்சி போன்றவற்றை அதனுடைய செய்கையை கூறுதல், அதான் செய்கை அப்படிங்கிற சூத்திர வகை. அதனுடைய செயல்களை சொல்கிறது. அது வந்து அறிவியல் பாடங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய சூத்திரங்கள்லாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறதனுடைய செய்கையை சொல்வது சூத்திரம். ஆறாவது, கூறப்பட்ட இலக்கணங்களுக்கு எல்லாம் புறத்தில் அடையாகி நிற்றல், அதாவது புறநடை அப்படின்னு சொல்லுவாங்க. புறநடை அப்படின்னா ஒரு முடிவை சொல்லிட்டு அந்த முடிவில் சில மாற்றங்களும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது இலக்கணம், இது இல்லாமல் மாறியும் இருக்கும்னு சொல்லிட்டு அதனுடைய மாற்றத்தையும் சொல்வது புறநடை. புறநடைனா இது வரைக்கும் சொன்னதிலிருந்து சொன்ன இலக்கணங்களிலிருந்து மாறுபட்ட ஒரு வெளி வெளி இயல்பை சொல்வது அப்படின்னு சொல்லலாம். ஆக சூத்திரத்தினுடைய வகை ஆறு வகைப்படும். பிண்டம், தொகை, வகை, குறியே, செய்கை, கொண்டு இயல், புறநடை, கூற்றென சூத்திரம் அப்படிங்கிறாங்க.
அடுத்தது நன்றி. அடுத்த பகுதியை இதனுடைய தொடர்ச்சியாக பார்க்கலாம்.